வணக்கம். இது TBN Lanka செய்திகள்.
அனர்த்தத்தில் அதிக மரணத்தை பதுளை மாவட்டம் சந்தித்துள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தின் போது பதுளை மாவட்டம் அதிக உயிரிழப்பை சந்தித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் நேற்று மாலை வெளியிட்ட தகவலிலேயே இந்த எண்ணிக்கை கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கையில் இதுவரை 334 பேர் மரணமடைந்துள்ளனர். இதில் பதுளையில் 71 பேரும், கண்டியில் 66 பேரும், மாத்தளையில் 20 பேரும், குருநாகலில் 19 பேரும் உயிரிழந்துள்ளனர். இதேபோன்று அம்பாறையில் 8 பேரும், நுவரெலியா 6 பேரும், அனுராதபுரத்தில் 5 பேரும், மொனராகலை, கம்பகா தலா 3 பேரும், கொழும்பு, மட்டக்களப்பு, கேகாலை, வவுனியா 2 பேரும், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், காலி இரு மாவட்டங்களிலும் தலா ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. வெள்ள பேரிடருக்கு பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நேற்றிரவு மக்களுக்கு ஓர் விசேட உரையாற்றினார். அவர் ஆற்றிய உரையின் சில முக்கிய பகுதிகள். இதில் நாட்டை உலுக்கிய பாரிய சேதங்களை கொடுத்த சுனாமிக்கு பின்னரான மீள்கட்டுமானங்களின் போது எதிர்க்கட்சியினராக இருந்து JVP கொடுத்த அழுத்தங்கள் அனைத்தும் இன்றைய உரையில் கோரிக்கைகளாகி நிற்கின்றன. இவற்றில் காணப்படும் சில முக்கியமான விடயங்களாக, சுதந்திரமாக நிவாரணம் வழங்க தடையாக இருக்கும் சுற்று நிருபங்களை மாற்றுவோம், 500 லட்சம் ரூபாய் வரை பிரதேச செயலாளர் சுதந்திரமாக செலவு செய்து நிவாரணம் கொடுக்கலாம், 3000 கோடி ரூபாய் தயாராக உள்ளது, இந்த அவசர கால நிலையை எந்த அடக்குமுறைக்கும் பயன்படுத்தப் போவதில்லை, மீள் கட்டுமானத்துக்காக வலுவான பொது நிதியம் உருவாக்கப்படும், அரசியல் வேறுபாடுகளை களைந்து நாட்டை கட்டியெழுப்புவோம், பின்னர் அரசியல் செய்யலாம் என கூறியுள்ளார். 2004 சுனாமியின் பின்னர் 2005 புலிகளுடன் இணைந்து பொது கட்டமைப்பு உருவாக்குவதை JVP கட்சியை முழுமையாக எதிர்த்து குழப்பியமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. நடுவீதியில் பாரிய குழி, முல்லைத்தீவு நகருக்கு பயணிப்பதில் பெரும் நெருக்கடி. முல்லைத்தீவு நகருக்கான தற்காலிக பிரதான வீதியாக புதுக்குடியிருப்பு கோப்பாப்பிளவு வீதி இன்று மாறியுள்ளது. எனினும் வீதியில் உள்ள பாரிய குழியால் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே முல்லைத்தீவு மாவட்ட வீதி அபிவிருத்தி சபை மற்றும் கரைத்துறைப்பற்று பிரதேச சபை இந்த விடயத்தில் உடனடி கவனம் எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் வெள்ள அனர்த்தம் காரணமாக கடுமையாக சேதமடைந்துள்ளமையால் இப்பாதை முற்றிலும் முடக்கப்பட்டுள்ளது. எனவே விசுவமடு புதுக்குடியிருப்பு பகுதிகளிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணம் செய்பவர்கள் மாற்று வழியாக கோப்பாப்பிளவு வீதியை பயன்படுத்துமாறு முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் இன்று அறிவித்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் TBN Lanka செய்திகளுடன் இணைந்திருங்கள்.